கண்டிக்கின்றோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
உயர்த்தாதே, உயர்த்தாதே,
உயர்த்தாதே, உயர்த்தாதே.
மீண்டும் மீண்டும் மின் கட்டணத்தை உயர்த்தாதே.
மீண்டும் மீண்டும் மின் கட்டணத்தை உயர்த்தா.
ஏறிடுச்சு.
தமிழகத்தில் வேலையில்லா திண்டாட்டம் ஏறிடுச்சு.
விழித்திடு, விழித்திடு,
விழித்திடு, விழித்திடு.
விடிய அரசின் முதல்வரே விழித்திடு.
விடியா அரசின் முதல்வரே விடுபடுத்திடு.
பெருக்கிடு, பெருக்கிடு,
பெருக்கிடு, பெருக்கிடு.
மின் உற்பத்தியை பெருக்கிடு.
மின் உற்பத்தியை பெருக்கிடு.
ஒழித்திடு.
துறைகளில் ஊழலை ஒழித்திடு.
அபாயம் பாரு, அபாயம் பாரு,
அபாயம் பாரு, அபாயம் பாரு.
மின் கட்டண உயர்வால் தொழிற்சாலைகள் மூடப்படும் அபாயம் பாரு.
மின் கட்டண உயர்வால் தொழிற்சாலைகள் மூடப்படும். வேண்டிய கருத்து நிறைய இருக்கிறது. கழகத்திற்காக, மக்கள் செல்வருக்காக உழைத்த ஒவ்வொரு கண்மணிகளையும் ஊராட்சி செயலாளர், கிளை செயலாளர். தேர்தல் என்னாச்சு? நாம கையால தங்கத்தை எடுத்துட்டு போய் மக்கள்கிட்ட காட்டினோம். திமுக தகரத்தை சில்வர் தட்டுல வச்சு கொண்டு போய் காட்டிட்டாங்க. மக்கள் அந்த இடத்துல குழம்பிட்டாங்க.